யார் ஃபேன் நீங்க?
நான் தல ரசிகை. happy birthday Vijay sir. அரசியலுக்கு வாங்க, படத்துல கலக்கிட்டீங்க, அரசியல் ரீதியாகவும் கலக்குங்க, எதிர்பார்க்கிறோம்.
ஹாப்பி பர்த்டேனா.
ஹாப்பி பர்த்டே விஜய்னா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விஜய் அவர்களே.
Wish happy birthday விஜய்னா.
Happy birthday sir.
Happy birthday Thalapathy.
Many more happy returns of the day Vijay sir.
Happy birthday Vijay Anna.
Happy birthday Thalapathy Anna.
இப்போ அவர் வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காரு, கேமரால பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்ன?
விஜய் சார், இலவச கல்வியை கொடுங்க, இலவச மருத்துவத்தை கொடுங்க. இங்க மதுவை வந்து மொத்தமா ஒழியுங்க. ஏன்னா இங்க பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் வந்து மது பிரியர்கள் தான் எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் உயிரோட இருக்கிறது இருக்காமலே போயிடலாம்.
லியோ
நான் ரெடி தான் வரவா அண்ணா, நான் இறங்கி வரவா.
நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா. தேல் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தோம் என் தடுப்பு மாறாதப்பா.
யார் ஃபேன் நீங்க?
தளபதி ரசிகர்.
தளபதி ரசிகரா நீங்க?
நான் தல ரசிகை.
நீங்க தல. ஆஹா, காம்பினேஷனே வேற லெவல்ல இருக்குது. சரி ஓகே, thalapathy vijay birthday வருது இல்லையா? எப்போ?
22.
22. ஆஹா, இவர் ரசிகர் தான், இப்போ நான் நம்புறேன். ஓகே, thalapathy vijay வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காரு, சரியா? என்ன சொல்லுவீங்க அவர் பார்த்து? கேமரா பார்த்து சொல்லுங்க.
happy birthday Vijay sir. அரசியலுக்கு வாங்க, படத்துல கலக்கிட்டீங்க, அரசியல் ரீதியாகவும் கலக்குங்க, எதிர்பார்க்கிறோம்.
நீங்க யார் ஃபேனு சினிமால?
Thalapathy fan.
Thalapathy ஃபேனா? thalapathy birthday வருது தெரியுமா? எப்போ?
June 22.
Vijay sir உங்களை பார்த்துட்டு இருக்காரு, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறீங்க. பார்த்த உடனே அவர்கிட்ட என்ன பேசுவீங்கன்னு பேசி காட்டுங்க. என்ன
ஹாப்பி பர்த்டேனா.
இதுதான் சொல்லுவீங்களா? வேற எதுவுமே பேச மாட்டீங்களா?
இல்ல, அவர் பர்த்டே வரதுனால அது மாதிரி
அது மட்டும். நீங்க?
ஹாப்பி பர்த்டே விஜய்னா. உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்க்கவே மாட்டோம்னு நினைச்சோம், பட் பார்த்துட்டோன்ற மாதிரி சந்தோஷமா இருக்கு. Thank you.
எந்த ஹீரோ பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு உண்மையா சொல்லுமா?
உண்மையா சொல்லுங்களேன்.
எனக்கு அஜித் பிடிக்கும்.
தல அஜித் அவர்கள் பிடிக்கும். சரி ஓகே, அஜித் அவர்கள் பிடிக்கும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து அவரோட நண்பரான நம்ம thalapathy vijay இருக்கார்ல, அவரோட பர்த்டே இந்த வாரம் வருதுல்ல. இப்போ அவர் வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காரு, சரியா? சும்மா கேமரால பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
விஜய் சார், இலவச கல்வியை கொடுங்க, இலவச மருத்துவத்தை கொடுங்க. இங்க மதுவை வந்து மொத்தமா ஒழியுங்க. ஏன்னா இங்க பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் வந்து மது பிரியர்கள் தான் எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. டாஸ்மாக்கை கம்பல்சரி ஒழிச்சிருங்க. ஏன்னா இவனுங்கெல்லாம் உயிரோட இருக்கிறது இருக்காமலே போயிடலாம். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை கை கூப்பி வழங்குறேன், எல்லா ஏழை மக்களையும் வாழ வைங்க. டாஸ்மாக் பாத்தீங்களா, பாத்துங்க, தோர்ல கேட்டுங்க, எல்லாம் நேரா ஒயின் ஷாப் தான். அதனால அந்த ஒயின் ஷாப்பை கம்பல்சரி ஒழிச்சு தொலைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விஜய் அவர்களே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யார் ஃபேன் நீங்க?
நான் விஜய் ஃபேன் தான்.
தளபதி ஃபேன் தானே நீங்க?
எப்பவுமே.
எப்பவுமே.
ஆமா.
thalapathy vijay வந்து ஏதோ பார்த்துட்டு இருக்காரு, கேமரா மூலியமா உங்களை பார்த்துட்டு இருக்காரு. அவரை பார்த்து ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
வர 2026 எலெக்ஷன்ல நீங்க தான் நிக்கணும், முதலமைச்சர் ஆகணும், தமிழ்நாட்டை நீங்க தான் காக்கணும்.
பர்த்டேக்கு விஷ் பண்ணல பாத்தீங்களா?
சாரி மறந்துட்டேன். ஆனா விஷ் happy birthday விஜய்னா.
இப்போ வந்து விஜய் சார் வந்து உங்க பார்த்துட்டு இருக்காரு, கேமராக்குள்ள இருந்து பூத கண்ணாடி வச்சுட்டு உங்களை பார்த்துட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே அவர்கிட்ட என்ன பேசுவீங்கன்னு பேசி காட்டுங்க.
நான் உங்களோட பெரிய ஃபேனு. ஸோ நீ இன்னும் நிறைய விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபிலிம் மூலியமா அப்புறம் பாலிடிக்ஸ் மூலியமா நிறைய விஷயம் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பர்த்டேக்கு விஷலாம் பண்ண மாட்டீங்களா?
Happy birthday sir.
இப்போ அவர் ஏதோ ஒன்று சொன்னாரு, கேட்டுச்சா உங்களுக்கு? கேட்கலையா? அது என்னங்க நீங்க, அவர் என்ன சொல்ற, என் படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடி காட்டுமா அப்படின்றாரு.
நான் ரெடி தான் வரவா அண்ணா, நான் இறங்கி வரவா.
என்ன தெரியுமா சொன்னாரு vijay சார்? எனக்கு கேட்டுச்சு, உங்களுக்கு கேட்கல. என் படத்துல இருந்து ஏதாவது பாட்டு பாட சொன்னாரு.
நான் ரெடி தான் வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தோம் என் தடுப்பு மாறாதப்பா. லிரிக்ஸ் வர மாதிரி.
Down டடா down டடா down. Thank you so much, thank you, thank you. யார் ஃபேன் நீங்க?
Thalapathy fan.
Thalapathy birthday வருது தெரியுமா?
தெரியும்.
எப்போ?
22.
கேமரா மூலியமா பூத கண்ணாடி வச்சுன்னு vijay சார் வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ நீங்களும் அவரை பாக்குறீங்க, பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் டைம் என்ன பேசுவீங்க?
I love you நான் அப்படின்னு சொல்லுவேன்.
Birthday.
Happy birthday thalapathy.
What's your name?
Charan Teja.
Charan Teja from Andhra.
Andhra.
You know Thalapathy, Thalapathy Vijay?
Thalapathy.
Thalapathy தெரியுமா? யார் அவரு?
Tamil Nadu hero.
Tamil Nadu hero. Ah, okay. Thalapathy Vijay birthday coming this, okay, this week Saturday. Now Thalapathy watching you in camera. Okay, you must say something to Thalapathy. Tell na.
Next CM Thalapathy sir.
Next CM Thalapathy sir.
Thalapathy sir.
Okay, sing Thalapathy song.
Leo.
நீங்க யார் fan Deepika?
Vijay fan.
Vijay sir birthday வருது தெரியுமா? எப்போ?
22.
தளபதி வந்து பூதா கண்ணாடி வச்சுக்கிட்டு கேமராவுல வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காரு தெரியுமா? தெரியாதா? சரி, அங்க பாருங்க கேமராவை பார்த்து இப்போ தளபதி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணா என்ன பேசுவீங்களோ பேசி காட்டுங்க.
Many more happy returns of the day Vijay sir.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களை பார்க்குற ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா என் லைஃப்லயே ரொம்ப பெரிய ஒரு டேவா நான் எனக்கு இருக்கும். ஸோ அந்த டேக்காக நான் வெயிட் பண்றேன். மீட் பண்ண முடிஞ்சா நல்லா இருக்கும். happy birthday Vijay அண்ணா.
ஹாய், நீங்க எல்லாரும் vijay ஃபேனா?
ஆமா.
Vijay சார் ஃபேன் தான். சரி, ஓகே. இப்போ அந்த கேமரா தான் vijay சார், சரியா? இந்த கேமரால உங்களை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ டேரக்டா அவர்கிட்ட நீங்க ஏதாவது பேசணும்னா என்ன பேசுவீங்க?
ஆட்டோகிராஃப் கொடுங்க.
பாரு, அங்க பெர்ஃபார்ம் பண்ணி காட்டு.
Autograph, autograph.
இப்பதான் கேப்பியா?
ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே நான் ஷாக் தான் வேற.
அந்த ஷாப்பை காட்டுங்க. 3 2 1.
Happy birthday Thalapathy அண்ணா.
Thalapathy அண்ணா, vijay அண்ணா, சூப்பர்.